Indraiya News channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, இன்றைய முக்கிய செய்தியாக நாம் தேஜஸ் விமானத்தை பற்றி முதலில் பார்ப்போம். தேஜஸ் மார்க் ஒன் விமானங்கள் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன என்பது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரியும். தற்போது மார்க் ஒன் ஏ வகை விமானங்கள் அடுத்த மாதம் ஜூலை மாதத்தில் இந்திய விமானப்படையில் ஒப்படைக்கும் என தெரிய வருகிறது. நண்பர்களே, ஏறக்குறைய பதினாறு எண்கள் தேஜஸ் மார்க் ஒன் ஏ வகையை சேர்ந்த விமானங்கள் அடுத்த வருடம் மார்ச் மாதத்திற்குள் சுமார் பதினாறு எண்கள் இந்திய விமானப்படைக்கு ஒப்படைக்கப்படும் என தெரிகிறது.
L C A Tejas Mark one A வகையை சேர்ந்த விமானம் முதன் முதலாக மார்ச் மாதம் பறக்க விடப்பட்டு சோதனை செய்யப்பட்டது.
இந்த விமானத்தை அதிக அளவு திறன் உள்ளதாக்குவதற்காக பல வகையான சோதனைகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகின்றன நண்பர்கள். அதனால் தான் இந்த மார்க் ஒன் ஏ விமானங்களை வழங்குவதில் சற்று காலதாமதம் ஏற்பட்டு வருகிறது. தற்போதைய உள்ள நிலையில் மிக உடனடியாக நமக்கு விமானம் தேவைப்படாவிட்டாலும் நாம் மார்க் ஒன் ஏ விமானங்களை எல்லாம் உடனடியாக தயார் செய்து நாம் வைத்திருக்க வேண்டியுள்ளது. ஆனால் தயார் செய்வதை விட அவை மிக திறமையானதாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆகவே இவற்றில் பல ஆயுதங்களை பொருத்தி சோதனை செய்து வருகிறார்கள். இவற்றின் திறனை அதிகப்படுத்துவதற்காக பல முயற்சிகள் செய்து வருகின்றன நண்பர்களே. இந்த மார்க் ஒன் ஏ என்ற விமானத்தில் மூன்று வகையான ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்களை பொருத்தி அதன் திறனை கூட்டலாம் என்று முடிவு செய்து ஆராய்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. R seventy three என்று சொல்லக்கூடிய ரஷ்ய நாட்டின் க்ளோஸ் கம்பேக்ட் மிசைல் என்று கூறுவார்கள். R seventy three என்பது இது Russia வால் தயாரிக்கப்பட்ட மிசைல். இந்த மிசைலை நாம் வாங்கி பயன்படுத்தி வருகிறோம். இந்த மிசைலை மார்க் ஒன் ஏ விமானத்தில் வைத்து ஏற்கனவே சோதனை செய்து பார்த்துள்ளார்கள். இந்த R seventy three என்ற மிசைல் மிக ஓரளவுக்கு பெரிய அளவிலான மிசைல். இது செலுத்தப்பட்டவுடன் அவற்றை நாம் பல வகையில் மேனேஜ் செய்து கொள்ளலாம். எங்கும் எங்குமாக திசைகளை மாற்றிக்கொள்ளலாம். அவை ஹைலி மேனோரபிள் என்று கூறுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இவற்றிலுள்ள இன்ஃப்ராரெட் சீக்கர் என்ற அந்த அமைப்பானது மிக அதிக திறன் வாய்ந்தது. இவை பல போர்களில் பயன்படுத்தப்பட்டு Russia வால் சோதனை செய்யப்பட்ட ஒரு மிசைல்.
R seventy three என்ற க்ளோஸ் காம்பேக்ட் மிசைல் பொருத்தப்பட்ட விமானத்தை பாருங்கள்.
Russia நாட்டைச் சேர்ந்த எஸ்யூ டுவெண்ட்டி செவன் என்ற விமானத்தில் நான்கு எண்கள் R seventy three close combat மிசைல்கள் பொருத்தப்பட்டு அவை பறந்து செல்வதை பார்க்கலாம். Russia வின் எஸ்யூ டுவெண்ட்டி செவன் என்ற விமானம் தற்போதும் மிக சிறந்த விமானமாக உக்ரைன் போரில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. நமது நாட்டின் எல்சிஏ Tejas Mark ஒன் விமானத்தில் R seventy three மிசைல்கள் பொருத்தப்பட்டு அவை பறந்து செல்வதை பார்க்கலாம். க்ளோஸ் ரேஞ்ச் காம்பேக்ட் மிசைல் என்று கூறுவார்கள். அதாவது அருகில் இருக்கக்கூடிய இரண்டு விமானங்களுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த சண்டையில் இந்த மிசைலை பயன்படுத்தி எதிர்நாட்டின் விமானத்தை அழிப்பது. இதைத்தான் நாம் டாக் ஃபைட் என்கிறோம். எதிர்நாட்டு விமானங்கள் வரும்போது நம் நாட்டு விமானங்களும் உடனடியாக பறந்து சென்று அந்த விமானங்கள் நம் நாட்டிற்கு உள்ளே வருவதற்கு முன்பாகவே அல்லது உள்ளே வந்துவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட தொலைவில் இருந்து கொண்டு சுமார் இருபத்தஞ்சி முதல் ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து கொண்டு அந்த விமானத்தை நாம் அழிப்பது. இதற்கு R செவன்ட்டி த்ரீ என்ற ரஷ்ய நாட்டின் மிசைலும் பயன்படுத்தப்படுகின்றன நண்பர்களே. இதன் தொலைவு இருபத்தைந்து கிலோமீட்டர் வரை இருக்கும் என்று கூறுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக Israel நாட்டில் தயாரிக்கப்பட்ட Python five Python ஐந்து என்ற ஒரு க்ளோஸ் கம்பேக்ட் ரேஞ்ச் மிசைலை நாம் வாங்கி பயன்படுத்தி வருகிறோம்.
இந்த மிசைலையும் மார்க் ஒன் ஏ விமானத்தில் சோதனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதுவும் மிக திறமையான மேனோவரபிலிட்டி கொண்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலில் ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளே என்ற சிஸ்டமும் உள்ளது. அதாவது விமானியானவர் ஹெல்மெட்டை அணிந்து கொள்வார். அந்த ஹெல்மெட்டின் மூலம் நான்கு பக்கங்களிலும் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, நான்கு பக்கங்களில் உள்ள இலக்குகள் எவை போன்றவற்றையெல்லாம் கணித்து இந்த மிசைலை பயன்படுத்தி உடனடியாக எதிர்நாட்டு இலக்கினை நாம் அழிக்க முடியும்.
America வின் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்தி விமானத்தில் பைலட் ஹெல்மெட் மவுண்டட் டிஸ்பிளே சிஸ்டத்தினை பயன்படுத்துகிறார். இது எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள். இதன் மூலம் அனைத்து இலக்குகளும் மிக துல்லியமாக ஹெல்மெட்டிலேயே காட்டப்படும்.
பைத்தியான் சைபர் அஞ்சு என்பது இன்ஃப்ராரெட் இமேஜிங் சீக்கர் மிக மிக திறமை வாய்ந்தது என்று கூறுகிறார்கள். ஆகவே இந்த மிசைலையும் நாம் Tejas Mark 1A என்ற விமானத்தில் பயன்படுத்துகிறோம் நண்பர்கள். இதுபோக America விலிருந்து வாங்கப்பட்ட ASRAAM என்று சொல்லக்கூடிய advanced short range air to air missile என்று கூறுவார்கள். A S R A A M advanced short range air to air missile என்று கூறுவார்கள். இவற்றையும் நாம் America வில் வாங்கி தற்போது இந்த மார்க் ஒன் ஏ விமானத்தில் சோதனை செய்கிறோம் நண்பர்களே. மேற்கண்ட இரண்டு வகை மிசைல்களை விட ஆர் செவன்டி த்ரீ என்ற Russia வின் மிசைலையும் பைத்தியான் ஐந்து என்று சொல்லக்கூடிய Israel நாட்டின் மிசைலையும் விட மிக திறமை வாய்ந்தது. இது பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்றும் கூறுகிறார்கள். விஷுவல் ரேஞ்ச் என்றால் விமானத்திலிருந்து சுமார்
முப்பத்தேழு கிலோமீட்டர் வரை உள்ள
இலக்குகள் நம் கண்களுக்கு ஓரளவு பார்க்க முடியும். அவற்றுக்கு மேல் உள்ள இலக்குகளை நாம் பார்க்க இயலாத சூழ்நிலை ஏற்படும். ஆகவே மேலே உள்ள தொலைவினை பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்று கூறுகிறார்கள்.
முப்பத்தேழு கிலோமீட்டருக்கு
இந்த ASRAAM என்று சொல்லக்கூடிய அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த இந்த க்ளோஸ் கம்பேக்ட் மிசைலானது இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு மேலாக செல்லக்கூடியது. ஆகவே இந்த மிசைல் இரண்டு விதத்திலும் நாம் பயன்படுத்தலாம். அருகில் இருக்கக்கூடிய விமானத்தை அழிப்பதற்கும் அதற்கு மேலாக முப்பத்தி ரெண்டு ஐம்பது கிலோமீட்டருக்கு தொலைவிற்கு மேலாக இருக்கக்கூடிய இலக்குகளை அழிப்பதற்கும் இந்த ASRAAM மிசைல்களை பயன்படுத்தலாம் நண்பர்களே. நண்பர்களே, இவற்றை முக்கியமாக கவனிக்க வேண்டியது ஒன்று, இந்த ஒவ்வொரு நாட்டின் மிசைலும் வெவ்வேறு திறமை வாய்ந்தவை. அவற்றில் உள்ள இன்ஃப்ராரெட் சீக்கர் இமேஜிங் என்பது பல வகையில் வித்தியாசப்படும். ஆகவே நாம் இந்த மூன்று வகை மிசைல்களையும் ஒரு விமானத்தில் பொருத்தி கொண்டு, இது தவிர நமக்கு தேவையான பிற மிசைல்களையும் நாம் பொருத்தி கொண்டு நாம் எதிர்நாட்டின் இலக்கை அழிக்கும் போது இந்த எல்லா மிசைல்களையுமே ஜாம் செய்யக்கூடிய அளவிற்கு எதிர்நாட்டின் விமானமானது அந்த ஜாமர்களை வைத்திருக்காது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஜாமர்ஸ் என்று கூறுவார்கள். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் மூலம் அந்த வேவ்ஸை நமது விமானத்தின் மூலம் செலுத்துவதன் மூலம் நமது விமானத்தில் உள்ள அனைத்து வகையான மிசைல்களும் செயலிழக்க செய்ய முடியும். அவ்வாறு செய்யும்போது ஏதேனும் ஒரு இமேஜ் சீக்கரைத்தான் ஜாம் செய்யும் அளவிற்கு எதிர்நாட்டு விமானத்தில் அந்த ஜாமர்கள் இருக்கும். ஆகவே மூன்று வகை மிசைல்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட பல்வேறு மிசைலை நாம் எடுத்து செல்லும்போது இந்த க்ளோஸ் கம்பேக்ட் ஃபைட்டிங் நடக்கும்போது இரண்டு விமானங்களுக்கு இடையே மிக குறைந்த தொலைவில், ஏற்கனவே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பாகிஸ்தான் விமானம் வரும்போது நம்முடைய பிக் டுவெண்ட்டி நைன் பைசன் என்ற விமானம் பறந்து சென்று அந்த விமானத்தை ஒன்றினை அழித்தது என்பதனையும் நாம் பார்க்கலாம். அப்போது நமது அழித்த அந்த விமானத்தினை பாகிஸ்தான் மறுபடியும் மிசைல் மூலம் தாக்கி அழித்ததால் நமது விமானி பாகிஸ்தானில் சென்று இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஆகவே இந்த க்ளோஸ் டாக் ஃபைட்டில் இந்த மூன்று வகை மிசைலை பொருத்தி நாம் எதிர்நாட்டு விமானங்களை அழிக்கச் செல்லும்போது எதிர்நாட்டு விமானம் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஜாமர்களை பயன்படுத்தினாலும் இந்த மூன்று வகை மிசைல்களை ஏதேனும் ஒன்றினைத்தான் அவர்கள் அழிக்க முடியும். மற்ற இரண்டு வகை மிசைல்களை அழிக்க இயலாது. ஆகவே இந்த மற்ற இரண்டு வகை மிசைலை வைத்து நாம் எதிர்நாட்டு விமானத்தை நாம் உடனடியாக நாம் அழித்து விட முடியும். இந்த பணியில் நமது நிறுவனம் மிக தீவிரமாக ஆராய்ச்சிகள் செய்து இந்த மூன்று வகையான மிசைல்களையும் பொறுத்தவரைக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து வருவதால் நமது Tejas Mark one A என்ற விமானமானது விமானப்படைக்கு வழங்குவதில் சற்று காலதாமதம் ஆகிக்கொண்டிருக்கிறது. இதுவரை எதிர்பார்க்காத திட்டமிடப்படாத தொழில்நுட்பங்கள் எல்லாமே இந்த Tejas Mark one A என்ற விமானத்தில் பொருத்தப்படுகிறது. நண்பர்களே, நாம் ஏற்கனவே இரண்டு மாதத்திற்கு முன்னால் வெளியான வீடியோக்களில் சொல்லியிருந்தோம், நமது Tejas Mark one A என்ற விமானம் நாலு புள்ளி ஐந்து ஜென்ரேஷன் விமானமாக இருந்தாலும் அவற்றில் பொருத்தக்கூடிய தொழில்நுட்பங்களை பார்த்தால் இவை ஐந்து புள்ளி ஐந்து ஜென்ரேஷன் விமானமாக கூட அது இருக்கக்கூடும். ஆகவே நமது நாட்டின் விமானம் மிக திறமையான விமானமாக இருக்கும் வகையில் தேஜஸ் வகை விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன. நண்பர்களே நண்பர்கள் அடுத்த மிக முக்கியமான செய்தி என்னவென்றால், AMCA விமானத்தை தயாரிப்பதற்காக, அட்வான்ஸ்டு மீடியம் காம்பேக்ட் ஏர்கிராஃப்டுகளை தயாரிப்பதற்காக ஏற்கனவே நமது மத்திய அரசு நிதியினை ஒதுக்கியுள்ளது.
இதன் அடிப்படையில் டிஆர்டிஓ நிறுவனம் மிக வேகமாக இந்த பணியில் ஈடுபட்டு வருகிறது நண்பர்களே. நாம் எதிர்பார்த்ததை விட இந்த ஐந்தாம் தலைமுறை விமானமான ஏஎம்சி விமானங்கள் மிக விரைவில் நமது இந்திய விமானப்படைக்கு கிடைக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் தற்போது வரை ஸ்டெல்தி கேரக்டர், அதாவது ஒரு நாட்டிற்கு உள்ளே செல்லும்போது அந்த நாட்டிற்கு நமது விமானம் வருகிறது என்பது தெரியாத வகையில் இந்த ஸ்டெல்தி ஃபீச்சர்ஸ் என்று கூறுவார்கள். அது திருட்டுத்தனமான ஒரு தொழில்நுட்பம். நமது விமானம் எதிர்நாட்டிற்கு செல்லும்போது அதை பார்க்கக்கூடாது, ரேடார்கள் கண்டுபிடிக்க முடியாத வகையில் அந்த விமானத்தை அமைக்க வேண்டும். அந்த வகையான பணி முழுமை பெற்றுவிட்டதாக தெரிகிறது நண்பர்களே. ஏனென்றால் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை மிக முக்கியமான தொழில்நுட்பம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால், எதிர்நாட்டு ரேடார்கள் நமது நாட்டு விமானத்தை எதிர்நாட்டிற்குள் செல்லும்போது கண்டுபிடிக்கக்கூடாது. இந்த வகையான தொழில்நுட்பத்தை நாம் தற்போது தயார்படுத்தி விட்டோம் நண்பர்களே. அடுத்தபடியாக இந்த ஸ்டெல்தி ஃபீச்சர் மிக முக்கியமானது என்னவென்றால், இந்த பெட்ரோல் டேங்கையும் மற்ற ஆயுதங்களையும் விமானத்திற்கு உள்ளேயே அமைத்து விடுவது. அதாவது விமானத்திற்கு உள்ளே சில ஆயுதங்கள் பொருத்தப்பட்டு இருக்கும். அந்த ஆயுதங்களுடன் இந்த ஃபியூல் டேங்கையும் சேர்த்து விட்டால் சில ஆயுதங்களையும் உள்ளே வைக்கும் அளவிற்கு அந்த அமைப்பை உருவாக்கிவிட்டால் இந்த விமானமானது வெளிப்பக்கம் அதிகமாக புரோட்ரூடன்ஸ் என்று சொல்வார்கள், புரோட்ரூஷன் என்று சொல்வார்கள். அதாவது அதிக வெளிப்பக்கத்தில் அதிகமாக துருத்தி கொண்டிருப்பது அது இருக்காது. ஆகவே ஃபியூயல் டேங்கையும் இந்த மிசைலையும் நாம் விமானத்திற்கு உள்ளேயே இருக்கும்படி மேக்சிமம் செய்துவிட்டால் நமது விமானத்தின் சைடில் உள்ள பகுதியானது வெளியே அதிகமாக நீட்டிக்கொண்டிருக்காது. ஆகவே ரேடாரிலிருந்து வரக்கூடிய அந்த சிக்னல் நமது விமானத்தில் படாது. ஆகவே எதிர்நாட்டு ரேடார்கள் நமது விமானத்தை கண்டுபிடிக்காமல் இருப்பதற்கு இந்த வகை ஒரு தொழில்நுட்பத்தையும் நமது சயின்டிஸ்டுகள் செய்துள்ளனர் நண்பர்களே. ஆகவே ஒரு ஐந்தாம் தலைமுறை விமானத்திற்கு தேவையான, நமது நாட்டின் ஏஎம்சி விமானத்திற்கு தேவையான இந்த முதல் ஸ்டெல்தி ஃபீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு முடிவு செய்யப்பட்டு விட்டது நண்பர்களே.
அதற்கு அடுத்த
முக்கியமான ஃபீச்சர்ஸ் என்னவென்றால், இந்த விமானத்தில் எந்தெந்த இடத்தில் எந்தெந்த ஆயுதங்கள் இருக்க வேண்டும், எந்தெந்த கருவிகள் இருக்க வேண்டும், எந்தெந்த பாகங்கள் எல்லாம் இருக்க வேண்டும், எவ்வாறு அமைய வேண்டும் என்பதற்கான முழு ஸ்கெட்ச் லேஅவுட் தயாராகிவிட்டது. ஆகவே ஸ்கெட்ச் லே தயாராகிவிட்டது, ஸ்டெல்தி ஃபீச்சர்ஸ் தயாராகிவிட்டது. அடுத்து செய்ய வேண்டியது body cut out, design cut out என்று கூறுவார்கள். அதாவது இந்த விமானத்திற்கு தேவையான ஃபியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த விமானத்தின் வெளிப்பகுதி முழுவதையும் நாம் அதற்கு தேவையான உலோகத்தில் கட் செய்து பாடியை அமைப்பது நண்பர்களே. அது மிக விரைவில் நடைபெற உள்ளதாக தெரிகிறது. ஆகவே நாம் எதிர்பார்த்ததை விட ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆகலாம் நமது ஏஎம்சி விமானம் முதல் விமானம் பறப்பதற்கு என்றெல்லாம் நாம் இதற்கு முன்னாடி பார்த்தோம். ஆனால் நாம் எப்போதுமே நமது Indraiya News சேனலில் கருத்துக்களை கூறும்போது, தற்போது உள்ள கருத்துக்கள் இவ்வாறு இருக்கும், ஆனால் இவை மிக துரிதப்படுத்தப்பட்டு இந்த பணி மிக விரைவில் முடிக்கப்படும் என்று தான் நாம் ஏற்கனவே பல முறை தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே தற்போது பார்த்தோமானால் இனி மூன்று அல்லது நான்கு ஆண்டிற்குள் இந்த ஏஎம்சி என்ற ஃபிஃப்த் ஜென்ரேஷன் விமானம் முதல் விமானம் பறக்க விடப்படலாம் என்ற ஒரு நம்பிக்கை Indraiya News சேனலுக்கு உண்டு நண்பர்களே. ஏனென்றால் சவுத் கொரியா ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரித்து விட்டது என்று நாம் ஏற்கனவே தெரிவித்துள்ளோம். துருக்கி நாடு கான் என்ற ஐந்தாம் தலைமுறை விமானத்தை இரண்டு விமானங்களை பறக்க விடப்பட்டு சோதனை செய்யப்பட்டு விட்டது என்பதை நாம் ஏற்கனவே தெரிவித்துள்ளோம். சீனா ஏற்கனவே ஜே டுவெண்ட்டி என்ற ஸ்டெல்தி வகை ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வைத்துள்ளது என்று கூறியுள்ளோம். ஜேஇ தேர்ட்டி ஒன் அல்லது ஜே தேர்ட்டி ஃபைவ் என்று சொல்லக்கூடிய சீனாவின் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பாகிஸ்தான் வாங்குவதற்கு ஏற்கனவே ஆர்டர் கொடுத்துள்ளது. அந்த விமானங்கள் தயாரிக்கப்பட்டு வருகின்றன என்பதையும் நாம் ஏற்கனவே தெரிவித்துள்ளோம் நண்பர்களே. ஆகவே இந்த நாடுகளெல்லாம் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வைத்திருக்கும் போது நாம் வெகு காலத்திற்கு இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை தயாரிப்பதற்காக நாம் காலத்தை நீர்த்து கொண்டே செல்ல முடியாது என்ற அடிப்படையில் நமது டிஆர்டிஓ நிறுவனமும் நமது இந்திய அரசும் இந்த விமானத்தை இனியும் நான்கு ஆண்டுகளுக்குள் பறக்க விட்டு சோதனை செய்வதற்கு முயற்சிக்கலாம் என்ற ஒரு செய்தியை தற்போது நமது Indraiya News சேனல் நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம் நண்பர்களே. நண்பர்களே, இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.